வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், நீங்கள் ஒரு பதிவில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ என் கேள்வி என்னென்னா, இப்போ ஒரு வீட்டில் தெய்வம் இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் தெய்வமே இல்லை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது, தெய்வம் இருந்தால் இது நடக்குமா அப்படின்னு கேட்குற மக்களை நம்ம பார்க்குறோம். தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சார் இருக்கும்?
ஓகேம்மா. பொதுவாக தெய்வம் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்றது வந்து குரு கர்மா. தெய்வம் ஒரு வீட்டில் இல்லைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கர்மா. பொதுவாக தெய்வம் இல்லாதவர் வீட்டில் நாத்திகம் பேசப்படும். தெய்வம் இருப்பவர்களுடைய வீட்டில் ஆன்மீக விஷயம் நிறைய இருக்கும். இப்போ எந்த வீட்டில எல்லாம் தெய்வம் தங்காது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் அடிப்படையில் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் பூஜை அறை இருந்துச்சு, ஒரு வீட்டில் வடகிழக்கு பகுதியில் ஒரு சிறிய அறையாக பூஜை ரூம் அமைத்து அவங்க வழிபாடு செய்கிறார்கள் அப்படின்னா கட்டாயமாக அந்த வீட்டில் தெய்வம் நிலைத்து இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி பண்றவா வீட்டில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நடந்திருக்கிறது எல்லாமே வேற மாதிரி தான் இருக்கும். குறைந்த வயதில் அந்த வீட்டில் இறந்துருப்பாங்க. அதே போல் அந்த வீட்டில் திருமணம் என்ற ஒரு விஷயமே நடந்திருக்காது. ஏகப்பட்ட கடன் சுமையில் இருப்பாங்க. எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை இல்லாத நிலை ஒருவருக்கு இருக்குன்னா அங்கே தெய்வம் இல்லைன்றது தானே அர்த்தம். ஸோ அப்போ அந்த வடகிழக்கு பகுதியில் பூஜை அறை இருந்தால் அந்த வீட்டில் தெய்வம் வாசம் இருக்காது. அதே போல் தென்மேற்கு, இந்த தென்மேற்கு பகுதியில் யார் வீட்டில் பூஜை அறை இருந்தாலும் அந்த வீட்டிலையும் தெய்வ வாசம் இருக்காது. ஏன்னா தென்மேற்கில் நீங்கள் பூஜை அறை வச்சிட்டீங்கனாலே உங்கள் வீட்டு தலைவனை நீங்கள் வெளியே அனுப்புறீங்கன்றது அர்த்தம். யார் வீட்டில் தென்மேற்கில் பூஜை ரூம் இருக்கிறதோ அந்த வீட்டில் வீட்டு தலைவன் வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டார், வீட்டுக்கு வெளியே தான் நிறைய நாள் இருப்பார். அது வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளி நாடாக இருக்கலாம், அல்லது சொந்த ஊர்லேயே வேறு இடத்துல இருந்து ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இது போன்ற தன்மை வளர்ந்து அவருக்கு தீய தொடர்புகளை இந்த தென்மேற்கு பூஜை அறை கட்டாயமாக ஏற்படுத்தும். இரட்டை திருமணம், தகாத உறவுகள், இது எல்லாமே தென்மேற்கு பூஜை அறை உறுதியாக ஏற்படுத்தி தந்துடும். அதனால் இந்த இடத்திலும் நமக்கு தெய்வ வசியத்தை பற்றி பேச முடியாது. ஸோ அதனால் தென்மேற்கில் பூஜை அறை கட்டாயமாக என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. மூன்றாவது சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து தெய்வம் குடிகொண்டிருக்கக்கூடிய இடமாக சொல்வது வீட்டினுடைய தலைவாசல். யாருடைய வீட்டுடைய தலைவாசல்ல கரையான் அரித்திருக்கிறதோ, எறும்பு புற்று வந்திருக்கிறதோ, தலைவாசலில் இருக்கக்கூடிய தாழ்பால்கள் வந்து உடைக்கப்பட்டிருந்து அதை சரி செய்யாமல் இருக்கிறதோ, தலைவாசல்ல அடித்திருக்கக்கூடிய வர்ணப்பூச்சி எங்கு கலைந்திருக்கிறதோ, அதுல அதிக முடிச்சுகள் யார் வீட்டில் தலைவாசல்ல இருக்கிறதோ அங்க வந்து தெய்வ வசியம் என்பது இருக்காது. இது மூன்றாவது விஷயம். இந்த அமைப்பெல்லாம் அடிப்படையில் இருந்துச்சுனாலே அந்த வீட்டில் ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்னா சிலந்தி வலை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா விஷ ஜந்துக்களுடைய தொடர்புகள், தேள், பாம்பு, பூரான், வௌவால், சிலந்தி இது போன்ற ஜந்துக்கள் என்ன ஆகும்னா அந்த வீட்டை ஆக்குப்பை பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா இது எல்லாமே ராகுவினுடைய அம்சம் உள்ள ஜந்துக்கள். ஸோ இந்த இடத்துல நாம தெய்வ நிலை வீட்டில் இல்லைன்னும் பொழுது இந்த 4 நிலைகள் அந்த இடத்துல குடிகொண்டிருக்கிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். அப்போ மாலை நேரத்தில் உங்க வீட்டுக்கு வௌவால் வருது, மாலை நேரத்தில் உங்க வீட்டுக்கு பூரான் வருகிறது, மாலை நேரத்தில் உங்க வீட்டுக்கு தேள் வருகிறது, மாலை நேரத்தில் உங்க வீட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஷ ஜந்துக்களுடைய தொடர்புகள் ஏதோ ஒரு அடிப்படையில் வருதுனாலும் அந்த வீட்டில் தெய்வ வாசம் இல்லை அப்படின்றது அறிகுறி. அதே போல ஒரு வீட்டில் நீங்கள் நல்லா செடி வளர்க்குறீங்க, திடீர்னு பட்டு போகுதுன்னா தெய்வம் இல்லைன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் துளசி செடி கருகலாம், அல்லது ரொம்ப நாளாக நீங்கள் பராமரிச்சுட்டு இருந்த மரம் செடி கொடிகள் வந்து கருகி இருக்கிறத பார்க்கலாம். இது வந்து தெய்வ வாசம் இல்லை அப்படின்றதினுடைய அடையாளமாக இருக்கிறது. அதே போன்று வீட்டினுடைய சுவர்கள், அதில் குறிப்பாக உங்கள் வீட்டில் கிழக்கு பக்க சுவர் இருக்கு இல்லையா, அதில் வந்து பூஞ்சை தொற்று மாதிரி நீர் வடிந்து பெயிண்ட் உறிஞ்சிருக்கிறது, விரிசல் ஏற்பட்டிருக்கிறது, கிறுக்கல்கள் இருப்பது, இது எல்லாம் ஒரு வீட்டில் தெய்வ வசியத்தை நிலைநிறுத்தாது, தெய்வத்தை வந்து வெளியேற்றக்கூடிய செயல்களாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை புதைத்தாலோ அல்லது சிறு வயதில் இறந்த குழந்தைகளை நீங்கள் வந்து வீட்டுக்கு பின்பக்கம் நிறைய பேருக்கு புதைக்கக்கூடிய தன்மை இருக்கு, இவ்வாறு செய்தாலோ கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வசியம் என்பது இருக்காது. இறந்தவர்களுடைய துணிகளை நீங்கள் வீட்டில் வச்சு பராமரித்தீங்க அப்படின்னாலும் தெய்வ வசியம் என்பது கட்டாயமாக இருப்பதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ இது போன்ற அடிப்படையான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கவனித்து செயல்படுத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு குரு கர்மா வேலை செய்யும். குரு கர்மானா என்ன? அதுக்கு பேர் தான் நல்ல நேரம்னே பேர். இப்போ நான் சொல்லியிருக்கிற சிம்டம்ஸ்லாம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் தெய்வம்னு நீங்கள் தொட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சண்டை, பிரச்சனை, அடித்தடி, இதை தவிர வேறு எதுவுமே நடக்காது. இதையெல்லாம் மாற்றிவிட்டு இதையெல்லாம் சுபமாக அமைத்து பின் தெய்வத்தை தேடினால் நல்ல வசியம் உருவாகும்.
சார், இப்போ நீங்கள் தெய்வத்துக்கு சொல்லியிருக்கீங்க. சில பேர் வீட்டில் வந்து குலதெய்வம் கூட இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே சமயம் நான் ஒரு என்ன கேள்விப்பட்டிருக்கேன்னா, இப்போ குலதெய்வம் வந்து வாசல்லையே நிற்குது, உள்ளே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களையும் நான் சந்திச்சிருக்கேன். இதற்கெல்லாம் என்ன சார் காரணம்?
பொதுவாமா குலதெய்வம்னாலே வாசல்ல நிற்கக்கூடியது தான். எந்த குலதெய்வமும் வீட்டுக்குள்ள நின்னுலாம் என்ன பண்ணாதுன்னா ஆட்சி செய்யாது. பொதுவா குலதெய்வத்தை நம்ம என்ன தெய்வமாக சொல்றோம்னா காவல் தெய்வமாக தான் சொல்லுவோம். இப்ப நம்ம முன்னோர்கள் நீங்க பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குலதெய்வம் அப்படின்றத எங்க நிலைநிறுத்துவாங்கன்னா, தலைவாசலுக்கு பக்கத்துல ரெண்டு மாடங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாடம் தான் குலதெய்வம் இருக்கிற மாடம். குலதெய்வம் எதுக்கு கூப்பிடுறது அப்படின்னா, எப்போல்லாம் நமக்கு ஆபத்து வேலை வருகிறதோ அப்போல்லாம் வர்றது தான் குலதெய்வம். அப்போ நாம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கானது. ஆனா நம்மை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? குலதெய்வத்துக்கிட்ட இருக்கு. அப்ப நம்ம முன்னோர்கள் எப்படியெல்லாம் குலதெய்வத்தை வணங்கியிருக்காங்கன்னா, வீட்டுக்கு பின்புறம் ஒரு கல்லை வைத்து வணங்கியிருக்காங்க, வீட்டுக்கு பின்புக்கம் ஒரு செங்கல்லை வைத்து வணங்கியிருக்காங்க, வீட்டிற்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு மாடத்தில் விளக்கேற்றி வணங்கியிருக்கிறாங்க. ஸோ குலதெய்வம் என்பது வீட்டுடைய பூஜை அறையில நிலைநிறுத்தி வழிபடக்கூடிய தெய்வம் கிடையாது. வீட்டிற்கு வெளியில் அதை வந்து வசீகரிக்க வைத்து நம்ம வந்து அதனுடைய காவலில் இருக்கக்கூடியது தான் குலதெய்வம். அதனால குலதெய்வம் வீட்டுக்கு வருகை தரதுன்றது அப்படி ஒரு விஷயமே கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த துறையவே மாத்திட்டாங்க. குலதெய்வம்னாலே அது வீட்டு வாசலில் நின்று நம்மை பாதுகாக்கக்கூடியது. எப்போதுமே சொல்லுவாங்க, எப்போ கூப்பிட்டாலும் எந்த தெய்வமும் வராது, குலதெய்வத்தை கூப்பிட்ட உடனே வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எப்போதுமே நம்ம வாசல்ல நின்று நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா சொல்லுவாங்க, குலதெய்வ ஆசை இல்லாம நம்ம வெளியில எங்கேயுமே போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன? அதே குலதெய்வம் நம்ம வாசல்ல நிக்குது. அதனால தான் அதனுடைய பர்மிஷன் இல்லாம நம்ம வேற எந்த கோவிலுக்குமே போக முடியாது. குலதெய்வம் வந்து வாசமாகி நிற்கிற இடமே நம்ம வீட்டுடைய வாசல் தான். அந்த வீட்டுடைய தலைவாசல்ல இருக்கக்கூடிய அந்த விளக்கு மாடம் தான் குலதெய்வத்திற்கான மாடம். ஸோ அந்த இடத்துல நீங்க வீட்டு வாசல்ல மாடத்துல ஏற்றக்கூடிய விளக்கை தான் குலதெய்வ விளக்குன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இன்னைக்கு விளக்கு மாடம் வச்சு வீடு கட்டுற அளவுக்குலாம் யாருமே கிடையாது. அதை அப்படியே ஆல்டர்னேட்டா படமா மாத்தி பூஜை அறையில வச்சுட்டாங்க. ஆனா அப்படி ஒரு வீட்டுக்குள்ள குலதெய்வத்தை வைத்து அடைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் பிரபஞ்சத்தினுடைய ஒளியில் வைத்து வழிபடுறது தான் குலதெய்வம். ஸோ வீட்டுக்கு வெளியில உங்களுக்கு வாசல்ல ஒரு மாடம் அமைத்து அதுல ஒரு விளக்காக நீங்க குலதெய்வத்தை வழிபட்டாலே கண்டிப்பா உங்களுக்கு நன்மை நடக்கும்.
ரொம்ப அருமையான தகவல் சார். என்னன்னா இப்போ குலதெய்வம் எப்படி இருக்கும் வீட்டில் அப்படின்றதும் தெளிவாக சொன்னீங்க. அதே மாதிரி தெய்வ நடமாட்டம் வீட்டில் இல்லைன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நம்ம சந்திப்போம் அப்படின்றதும் தெளிவாக இருந்தது.
இன்னும் ஒண்ணுமா, இதுல முக்கியமான விஷயம், நமக்கு வந்து குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கி தான் எல்லா தெய்வமுமே வீட்டுக்கு வரும். இதுல நம்ம சொல்லுவாங்க, ஒரு வீட்டுல குலதெய்வம் நீங்க நமக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு 100 வருஷத்துக்கு பின்னாடி போங்களேன், எந்த தெய்வ படங்களையுமே படங்களை வைத்து நம்ம முன்னோர்கள் வழிபடவே கிடையாது. வெளியில விளக்கு மாடத்துல விளக்கு ஏத்துவாங்க, அது குலதெய்வம். அதுக்கப்புறம் வீட்டுடைய வரவேற்பறையில ஒரு குழி மாடம் இருக்கு, அது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மிக்கு ஏத்துவாங்க. இல்லைன்னா சமையலறையில ஒரு விளக்கு ஏத்துவாங்க, இது வந்து லக்ஷ்மிக்கானது. ஸோ வீட்டுக்குள்ள லக்ஷ்மி ரூபமாக விளக்கையும் வீட்டுக்கு வெளியில குலதெய்வமாக விளக்கையும் ஏற்றி வழிபட்டு இருந்த மரபில் நமக்கு எந்த தொல்லைகளுமே ஏற்படலை.
நிறைய குழந்தைகள் பெற்றெடுத்தார்கள், நிறைய சொத்துக்களை சேகரித்தார்கள், நோய் நொடியே இல்லாமல் வாழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இது ரெண்டை தவிர எல்லாமே வந்துருச்சு. அதுக்கு ஈக்குவலாக பிரச்சனையும் தலைக்கு மேலே போயிடுச்சு. ஸோ எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யறதை விட்டுட்டு நம்ம எல்லாத்தையுமே செஞ்சிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு வந்து மனிதர்களுடைய பிரச்சனைகளுக்கும் இவ்வளோ காரணமாக இருக்கிறது. அதனால குலதெய்வம் என்பது வாசலில் நின்று நம்மை காக்கும். இதுதான் யதார்த்தம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்தீங்க சார். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்கும். அது எல்லாமே இந்த தகவல் மூலமாக நிச்சயமாக தீர்ந்தது அப்படின்னே சொல்லலாம். நல்ல தகவல், நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாமா.